சத்தியமங்கலம் அருகே மக்காச்சோள பயிர்களில் மர்ம நோய் பரவி வருவதால் பெரும் இழப்பை சந்தித்துள்ள விவசாயிகள் வேறு வழியின்றி கால்நடைகளை மேய்ச்சலுக்கு விடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள நல்லூர், செல்லப்பம்பாளையம் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் சுமார் பத்தாயிரம் ஏக்கரில் மக்காச்சோளம் சாகுபடி செய்துள்ளனர். மூன்று மாத பயிரான மக்காச்சோளம் எட்டடி உயரம் வளர்ந்து அறுவடைக்கு தயாராகிவிடும். ஆனால் தற்போது பயிர்களில் மர்ம நோய் தாக்குதலால் குருத்துகளில் புழுக்கள் உற்பத்தியாகி அவற்றை கால்நடைகளை மேய்ச்சலுக்கு விடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஏக்கர் ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் இதுவரை மொத்தமாக ஒரு கோடி ரூபாய் வரை இழப்பேற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
ஃபெர்டிலைசர் வந்து மருந்து கொடுத்தே ஆகணும். அப்படின்னா மட்டும்தான் இந்த செடியை காப்பாற்றி கடைசி வரைக்கும் கொண்டு வர முடியும். இதில் ஈல்டு நல்லா வந்துருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடிக்கு வளரக்கூடிய சோளங்க இது. மக்காச்சோளங்கிறது வந்து ஒரு எட்டு அடி வளர்ந்து அது நல்லா காய கருது வந்ததுன்னா நம்ம தீனுக்கு வெட்டையில் பார்த்தோம்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு ஐம்பதாயிரரூவா அறுபதாயிரரூவா வரைக்கும் ஈல்டு எடுக்கலாங்க ஒரு ஏக்கருக்கு. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவே இல்லை. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா மாடு கட்டி தான் மேய்ச்சிட்ருக்கோம். எங்களுக்கு இதில் வந்து சுத்தமான லாஸ் வருது. இது வந்து மெயின் காரணம் வந்து தரமான விதைகள் இல்லாததுங்கிறது தான் எங்களோட விவசாயிகளோட மெயின் கருத்து.
வேளாண்மைத்துறை அதிகாரிகள் விதைகளை முறையாக ஆய்வு செய்து விற்பனை செய்ய உத்தரவிட்டிருந்தால் இதுபோன்ற பாதிப்புகள் ஏற்பட்டிருக்காது என உழவர்கள் கூறியுள்ளனர். எனவே நோய் தாக்கியுள்ள மக்காச்சோள பயிர்களை வேளாண் துறை அதிகாரிகள் உடனடியாக பார்வையிட்டு உரிய இழப்பீடு கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்பதே விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.